Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சந்தேகத்தின் விதைகள். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். தியானம். சில வேளைகளிலே நாம் பயந்து கலங்கும் போது நம்முடைய விசுவாசமானது சோதனைக்குட்படுத்தப்படுகின்றது என்பதை குறித்து கடந்த நாளிலே தியானம் செய்தோம். அதனால்தான் நான் பயப்படும் நாளினிலே உம்மை நம்புவேன் என்று தேவ பக்தன் பாடியிருப்பதை பரிசுத்த வேதாகமத்திலே காண்கின்றோம். ஒரு வேலைக்காரன் தன் எஜமானனானவனுக்கு உண்மையும் உத்தமமாக நடந்து வந்தான். எஜமானனுடைய வார்த்தைகள் யாவும் வேலைக்காரனுடைய மனதிலே கனம் பொருந்தியதாய் இருந்து வந்தது. எஜமானனானவனும் அதை நன்கு அறிந்திருந்தான். தன் வேலைக்காரனின் விவகாரங்களிலே நீதியுடனும் நியாயத்துடனும் நடந்து வந்தான். ஒரு நாள் வேலைக்காரனின் குடும்பத்திலே ஒரு முக்கிய தேவை ஏற்பட்டிருந்தது. வழமை போல அவன் போய் தன் நிலைமையை குறித்து தன் எஜமானனுக்கு தெரியப்படுத்தினான். எஜமானனானவன் வேலைக்காரனை நோக்கி, நீ போய் உன் வேலைகளை செய், உன் குடும்பத்தில் உள்ள தேவைகளை நான் பார்த்துக் கொள்வேன் என்று கூறினார். அவன் அப்புறமாய் போய் தன் வேலைகளை செய்ய ஆரம்பித்த போது சக வேலைக்காரரில் ஒருவன், நீ இப்படி மூடத்தனமாக உன் எஜமானனானவனை நம்புகின்றாயா? உன் குடும்பம் இருக்கும் நிலைமை நல்லதல்ல, அதை பாராமுகமாக விட்டு விடாதே என்று கூறினான். அந்த வார்த்தைகளை உள்வாங்கிய அந்த வேலைக்காரனின் மனதிலே எஜமானனானவனுடைய வார்த்தைகளை குறித்த சந்தேகம் எழ ஆரம்பித்தது. அவன் தன் எஜமானனில் வைத்திருந்த விசுவாசம் தளர ஆரம்பித்தது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வண்ணமாகவே நம்முடைய மனதிலும் தேவனுடைய வார்த்தைகளை குறித்த சந்தேகங்கள் விதைக்கப்படும் போது நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் மேலுள்ள நம்முடைய விசுவாசமும் தளர்ந்து போய் விடுகின்றது. ஆதியிலே ஏவாளானவள் தேவனுடைய கட்டளையை குறித்து பிசாசானவனுடன் உரையாட தன் வாழ்விலே இடம் கொடுத்த போது பிசாசானவன் அவள் மனதிலே சந்தேகங்களை விதைத்தான். அதனால் அவள் வஞ்சிக்கப்பட்டு போனாள். எனவே எஜமானனாகிய இயேசுவின் வார்த்தைகளை குறித்த விமர்சனங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலே இடமளிக்காமல் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். நிலையான ராஜ்யத்துக்கு என்னை அழைத்த தேவனே, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமான சம்பாஷணைகளுக்கு என் வாழ்வில் நான் இடம் கொடுக்காமல் உறுதியாய் நிலை நிற்க என்னை பலப்படுத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.